ஒரு சிலரை பத்தி நீங்க காரசாரமா விவாதம் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து ஒரு கருத்தை நான் சொல்ல இங்க முற்பட்டு இருக்கிறேன். கடந்த நாங்க ஆட்சி காலத்துல இதே மாதிரி ஒரு பிரச்சனை எங்க இதே மாதிரி தான் இருந்தது. இப்ப எப்படி வந்து ஒரு புது ஆணையாளர் வந்து அவங்க தங்க பணியை துவக்கிற டைம்ல இந்த பத்திரிகையில ஒரு சிலர் இந்த மாதிரி செய்யறதுனால அவங்க பணியெல்லாம் சிறப்பாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம பழைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னசென்ட் திவ்யா மேடம் அவங்க ஆட்சித்தலைவராக இருக்கும்போது, நாங்க ரூலிங் கவர்மெண்டா இருக்கும்போது நாங்க போய் அந்த ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு சில பத்திரிகை நபர்கள்னால இந்த மாதிரி வந்து செய்யற பணிக்கெல்லாம் ஒரு இடையூறா இருக்குன்னு சொல்லி நாங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டா மனுவா கொடுத்து உட்கார்ந்து அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி வெலிங்டன் காவல் நிலையத்துல சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர் வந்து நாங்க வழக்கு பதிவு செஞ்சோம்.
பஞ்சு
வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கு ஏறக்குறைய இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
அவருக்கு கொஞ்சம்.
ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஒரு பணி நம்ம செய்யும் போது அது உண்மைக்கு புறமான தகவல் அதுல இருந்தாலும் ஒரு இல்லை ஒரு அதிகாரி வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிற அதிகாரிக்கு மேல ஒரு இது பாயும் பொழுது நீங்க வந்து இப்போ ரூலிங் கவர்மெண்ட்ல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு இதை வந்து நீங்க செஞ்சு இதுக்கு வந்து ஒரு பூனைக்கு மணி கட்டணுன்ற சூழ்நிலையை உருவாக்கணுன்றது என்னோட வேண்டுகோள்.
அதை விட்டு நீங்க மேட்டுக்கு வாங்கினாப்பா, நீங்க ரூலிங் பார்ட்டி நீங்க என்ன பேசுற அது மேட்டுக்கு வாங்க.
அதான் என்னோட நான்
அதை விட்டு ரூலிங் பார்ட்டி எதிர்கட்சின்னு பேசாதீங்க.
சப்ஜெக்ட் தானே சொல்றேன், நான் சப்ஜெக்ட் தானே சொல்றேன், சப்ஜெக்ட் தானே சொல்றேன்.
நீங்க சப்ஜெக்ட் வாங்க. நீங்க தேவையில்லாத இந்த ரூலிங் பார்ட்டி நாங்க இருந்தோம், நாங்க இருந்தீங்க. நீங்க இந்த கேட்டா எங்களுக்கு தேவையில்லை.
இப்ப நீங்க இருக்கும்போது நடவடிக்கை எடுங்கன்றது தான் என்னோட கருத்து.
இப்ப என்ன மேட்டர் அதை பேசுங்க.
அதை விடுங்க, சப்ஜெக்ட் விடுங்க, பேசவும் விட மாட்டீங்க.
இப்ப என்ன மேட்டர் பேசுங்க. நான் ரூலிங்
ஒரு ஒரு சரி, நான் ஒரு விஷயம் கேட்கிறேன்.
நாம அப்படி இல்லை, லாரி 4 பேர் வச்சிருக்கோம்.
ஒரு சப்ஜெக்ட் நீங்க தான் பேசணும்னு ஏதாவது இது இருக்கா?
அப்படியெல்லாம் சொல்லலைங்க.
இல்லைங்க, வழக்கெல்லாம் போட முடியாதுங்க. வழக்கெல்லாம் போட்டு ஒருத்தர் பெரிய ஆள் ஆக்கி
ஏதாவது சட்டம் இருக்கா?
அப்படியெல்லாம்
நீங்க மட்டும் தான்
போடுங்க.
சொல்லல.
பேசணுமா? அடுத்தவங்க யாரும் பேசக்கூடாதா?
நாங்க அப்படி சொல்லல.
வழக்கெல்லாம் போட்டு
நீங்க மேட்டுக்கு
ஒரு பொதுவா அடுத்தவங்க வந்து
பெரிய ஆட்சி
வாங்கன்னா
பேச முடியாது, பேசி
முடியாது.
மேட்டுக்கு வாங்க.
பழகாதீங்க.
சும்மா தேவையில்லாம
சும்மா பேசி பழகாதீங்க.
வழக்கெல்லாம் போட முடியாது.
சும்மா எல்லாம் பேசாதீங்க.
குரு, வழக்கெல்லாம் போட்டு பெரிய ஆளா ஒரு சும்மா லோக்கல் பெரிய ஆள் டிரான்ஸ்லேட்டர் 3 லாரி வச்சிருக்கேன், நான் 2 லாரி வச்சிருக்கேன்.
சும்மா அவ்வளவுதான், சப்ஜெக்டை விட்டுருங்க. அதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சபையில.
எல்லாம் நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
நான் ஒரு பொதுவான கோரிக்கை தான் சொல்றேன், அதை வந்து ஏத்துக்கங்க.
அதை
நீங்க பொதுவா சொல்லுங்க, பொதுவா பேசுங்க.
அதுக்கு வந்து நீங்க வந்து நீங்க தான் பேசணும்.